அனைவருக்கும் வணக்கம். இந்த வேளை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ராக்டிகல் எக்ஸாம் முன்னாடி certificate verification வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான selection list வந்து கொடுத்துருக்காங்க. நாமளும் வீடியோ போட்டிருப்போம், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த வீடியோவோட கமெண்ட்ஸ் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், நான் இந்த கம்யூனிட்டி, நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து கிடைக்கல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 91க்கே வரல சார் அப்படின்னு போட்டிருக்காங்க. 88, 85. ஸோ இது மாதிரி வந்து நிறைய, அதாவது ஹை மார்க் எடுத்துமே எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னு போட்டு ஒர்ஸ்ட்டு ரிசல்ட் சார் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கமெண்ட் மூலிமா நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, cut off என்ன சார், இவ்வளோ மார்க் வந்து எடுத்துமே எனக்கு கிடைக்கல, என்ன மார்க்கில் வந்து செலெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்றத வந்து கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த cut off ப்ரிடிக்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம்னா நான் ஸ்டார்டிங் எக்ஸாம் முடிச்சுட்டே சொல்லியிருப்பேன் இல்லையா. cut off வீடியோலாம் நம்ம வந்து எதிர்பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ வேகன்ஸ் இருக்குது, அது எந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ வேகன்ஸ் இருக்குது, அதில் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எதில் இருக்குது, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, நீங்கள் என்ன ரிசர்வேஷனில் இருக்கீங்க, அதில் டாப் மார்க் என்ன, ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேதர் பண்ணி தான் நம்மளால் கட் ஆஃபை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது எக்ஸாக்டாக cut off என்னன்றது சொல்ல முடியாது. இப்போ இந்த selection list கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரெஜிஸ்டர் நம்பரும் பேர் மட்டும் தான் இருக்குது இல்லையா, அவங்க என்ன மார்க் எடுத்தாங்க அப்படின்றது கொடுக்கல. ஸோ என்ன மார்க் எடுத்தாங்க அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னா மேபி நம்ம வந்து அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம், ஓகே இந்த மார்க்கில் வந்து செலெக்ஷன் ஆகிருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். அப்படி இருந்தாலும் கூட பக்கத்தில் வந்து அந்த நேம் கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணியிருக்கணும், ரைட்டா? அப்படி இருந்தால் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டி பேஸ்டாகவும் கொடுக்கல, மார்க்கும் பப்ளிஷ் பண்ணல, வெறும் ரிஜிஸ்டர் நேம் மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு என்ன டிஸ்பிளே ஆகுதோ எனக்கும் அதுதான் வருது இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து cut off என்ன அப்படின்றது சொல்ல முடியாது. இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் செலெக்ஷனான நண்பர்கள் இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்க, நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களுடைய மார்க் என்ன, அதாவது ஃபஸ்ட்டு உங்கள் மார்க் போடுங்க, அடுத்தது என்ன கம்யூனிட்டி, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அப்படி நிறைய நண்பர்கள் வந்து சொல்லும் பொழுது தேர்ச்சி பெறாத, அதாவது செலெக்ஷன் ஆகாத நண்பர்கள் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ மார்க்கில் செலெக்ஷன் ஆகிருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செலெக்ஷன் ஆகாதவர்கள் வந்து தயவுசெய்து வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? செலெக்ஷன் ஆனவர்கள் மட்டும் உங்களுடைய மார்க்கு, கம்யூனிட்டி, உங்களோட நீங்கள் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக், ரைட்டா, இந்த மூன்று மட்டும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்து ஓரளவுக்கு வந்து நம்ம cut off வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து அஃபீஷியலாக cut off கொடுப்பாங்களா சார்னா மேபி கொடுக்கலாம். ஸோ இன்னும் ஆல் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணலை, மேபி வந்து இப்போ தான் நமக்கு வந்து selection list கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மேபி cut off, அதுக்கப்புறம் ஆல் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை cut off ப்ரிடிக்ட் பண்ண, அதாவது cut off பப்ளிஷ் பண்ணாமலே certificate verification முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணலாம், அல்லது ப்ராக்டிக்கல் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் cut off கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து எவ்வளோ வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன cut off மார்க்கில் செலெக்ஷன் ஆனாங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இதுக்கு முன்னாடிலாம் கொடுத்துருக்காங்க, பட் எப்போ வந்து cut off ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, ரைட்டா? மேபி வந்து ஆல் டிக்கெட்டுக்கு முன்பாகவோ அல்ல அதுக்கப்புறமா கூட சிவி முடிச்சுட்டு கூட cut off வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு selection list கொடுப்பாங்களா சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது சிவி முடிஞ்சால் தான் தெரியும். சிவியில் ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்கு குறிப்பிட்ட வேக்கன்சி இருக்கும், குறிப்பிட்ட கம்யூனிட்டியில் அந்த சிவிக்கு போனவங்களோட சர்டிஃபிகேட் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த வாய்ப்பு வந்து அந்த கம்யூனிட்டியில் அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில பேருக்கு மட்டும் அடுத்த சிவி கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை முன்கூட்டியே நம்மளால் சொல்ல முடியாது. என்ன ரேஷியோவில் எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. 1:10 1:20 கூப்பிட்டுப்பான்னு நினைக்கிறேன். அந்த நோட்டிஃபிகேஷனே சொல்லியிருப்பாங்க. அது எக்ஸாக்டாக டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. ஓகேங்களா? ஸோ அதனால் அடுத்த லிஸ்ட்டு வரும்னு சொல்லி இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. சிவி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாம் வந்து அதை சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, cut off என்ன அப்படின்னு கேட்ட கேள்விக்கான ஒரு பதில். அதை நான் சொல்ல முடியாது. தேர்ச்சி பெற்றவர்கள், நான் அகைன் சொல்கிறேன், தேர்ச்சி பெற்றவர்கள் உங்களுடைய மார்க்கு, கம்யூனிட்டி, என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத தயவுசெய்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஓரளவுக்காச்சும் இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த கட் ஆஃபில் வந்து செலெக்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நன்றி, வணக்கம்.